Mr Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த மதிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம தருமபுரியில் இருக்கிற இந்தூர் போகிற வழியில் பி அக்ரஹாரம் போகிறதுக்கு முன்னாடிங்க, ஃபேமஸான கோயில் மணியாப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஏரியாவில் வந்து மெயின் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஆஞ்சிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெங்காயம்னு சொல்கிறாங்க. சின்ன வெங்காயத்தில் ஹைப்ரிட் வெங்காயம். இந்த வெங்காயத்தை பற்றி வந்து முடிஞ்சா வந்து அண்ணங்கிட்ட நம்ம கேட்டுக்கோம். அண்ணா வணக்கண்ணா. ஆனால் உங்களோட பேர், இது வந்து எந்த ஸ்பாட், அதாவது என்ன அட்ரஸ் கரெக்டாக தெளிவாக சொல்லுங்கள்.
அதகபாடி.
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 ஓகேண்ணா, திரும்ப சொல்லுங்கள். அப்படியே சொல்லலாம், அப்படியே சொல்லுங்கள்.
அதகபாடி.
ம்.
இது வெங்காயம் திருச்சி துறையூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து, திருச்சி பக்கம் துறையூர்.
திருச்சி துறையூர். சரிண்ணா.
விவசாயி கிட்ட வாங்கிட்டு வருவோம்.
ம்.
நேரடியாக எங்கள் ஆற்றுல போட்டு வியாபாரிங்களுக்கு கொடுக்குறோம். இது விவசாயி நடவுல கொடுக்குறோம்.
சரிண்ணா. விவசாயிகளுக்கு வந்து விதைக்கும் கொடுக்குறீங்க.
விதையும் கொடுக்குறோம். வியாபாரிங்களுக்கு
நீங்கள் சில்லறை வியாபாரியா இல்லை மொத்தமாலாம் வாங்கிட்டு வரீங்க?
மொத்த வியாபாரிங்க கொடுக்குறோம். மொத்த வியாபாரிக்கு அரூர், ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி,
மொத்த வியாபாரி கொடுக்குறீங்க. இப்போ தருமபுரி ஃபுல்லாக நீங்கள் ஹோல்சேல் மார்க்கெட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல். ஆமாம், எல்லா கடைக்கும் கொடுக்குறோம்.
சரிண்ணா. சுமார் வந்து அங்கே வந்து துறையூர் போகிறேன்றீங்க இல்லையா, உங்கள்கிட்ட வந்து ஏற்றி எல்லாமே ஏற்றி அனுப்பிச்சி விட்ருவாங்களா, இல்லை நீங்கள் போய் ஆள் வச்சு பிடுங்கி எல்லாம் பண்ணணுமா?
நாங்கள் போய் ஆள் வச்சு அவங்கள பிடிங்கி காட்டு கட்டி பட்டறை கட்டி வச்சுருவாங்க.
ம்.
நான் பட்டறையை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவோம்.
இப்போ எல்லாம் கும்பல் பண்ணி வச்சுட்டு வருவாங்க, அது பேர் தான் பட்டுறீங்களா?
ஆமாம், உங்களுக்கு ஆமாம் ஆமாம்.
இல்லை எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன்.
அதான் கும்பல் கட்டி நல்லா காய வச்சு வந்து பட்டறை கட்டி வச்சுருவாங்க. நான் பட்டறையை பார்த்து பார்த்து காய் வாங்கிட்டு வருவோம்.
சரிண்ணா.
வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு ஆட்சியில் போட்டு விவசாயிங்களுக்கு, வியாபாரிங்களுக்கு, கடைக்காரங்களுக்கு எல்லாம் ஆமாம், ஹோல்சேல்.
எல்லாம் வரிசையாக அங்கே தான் சேல்ஸு. ஒரு நாளைக்கு தோராயமாக எவ்வளோண்ணா டன்னு?
ஒரு நாளைக்கு 5 டன்.
5 டன்னு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பயங்கரமாக இருக்காங்க, 40-50 பேர் இருக்காங்க.
ஒரு நாளைக்கு 5 டன். இப்போ 3 மாதம் வேலை. அந்த சீசனில் ஒரு புரட்டாசி மாதம் ஒரு மாதம் விட்டுருவோம். இந்த பங்குனி மாதம் ஒரு மாதம் விட்டுருவோம். 3 மாதம் வேலை. இந்த விவசாயம் ஒரு மாதம் வருஷத்துக்கு வருஷம் வந்துடும். வருஷம் வருஷம்
வருஷம் ஃபுல்லாகவே அந்த பங்குனி மாதம் புரட்டாசி மாதம் மட்டும் விட்டுருவீங்க, இது ஃபுல்லாகவே வேலை உங்களுக்கு.
விட்டுருவோம். ஃபுல்லாக வருஷம். ஆமாம், அவங்களுக்கு கேஜி இல்லை, கேஜி 3.
எவ்வளோண்ணா கூலி நம்ம தரது? கேஜிக்கு 3 ரூபா. எப்படி அது தெரியும் நம்மளுக்கு கேஜிக்கு?
நம்ம அவங்க ஆற்றுக்கு போட்டு வெயிட் போட்டுக்குவோம்.
ம்.
இத்தனை கேஜி ஆற்றி வைக்கிறாங்க.
இப்போ அவங்க ஆஞ்சி கொடுக்குற மூட்டையை வந்து அப்படியே கேஜி பண்ணிக்கிறது.
கேஜி கேஜி 3 ரூபா.
கேஜிக்கு 3 ரூபா. தோராயமாக எவ்வளோ சம்பாதிப்பாங்க
ஒரு நாளைக்கு 500 ரூபா, 400, 500 ஒருத்தர்.
ஒருத்தர்? ஒருத்தர் 500 400 சம்பாதிப்பாங்க.
ஒரு
நல்ல விஷயம் தானே. ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதும் இல்லாத மக்களுக்கு வந்து வேலையும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
வேலை வேலை
நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சேனல் தான். நம்ம வந்து மிஸ்டர் மண்புழுன்னு சொல்லிட்டு மண்புழுக்கு வந்து மிஸ்டர்ன்ற ஒரு அங்கீகாரம் கொடுத்து நம்ம சேனல் தான்.
ஆ
நம்ம தருமபுரியே தான், லோக்கலே தான். உங்களுக்கு வேற என்ன வந்து நீங்கள் நடவு செய்கிறது பண்ணுறது அந்த மாதிரி எது இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம தாராளமாக நம்ம பண்ணி கொடுக்குறோம் நம்ம சேனலில்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணுறது உண்டா? உங்கள்கிட்ட வந்து டேரெக்டாக வந்து கேட்குறாங்க ஃபோன் பண்ணி.
டோர் டெலிவரி பண்ணுவோம்.
டோர் டெலிவரி எவ்வளோ கிலோவிலேருந்து பண்ணுவீங்க?
அதாவது டோர் டெலிவரினா ஒரு 500 கிலோ மேக்ஸிமம், அது கம்மியான டோர் டெலிவரி பண்ணுவோம்.
500 கிலோ. 500 கிலோன்னா முன்பணம் வந்து நீங்கள் வாங்கிட்டு பண்ணுவீங்களா, இல்லை எல்லா அமௌண்ட்டும் கட்டிட்டு?
அக்கௌண்ட்டில் போட்டுருவோம். நம்ம அக்கௌண்ட்டில் பணம் போட்டாங்கன்னா அட்ரஸ் கொடுத்தா அனுப்பிச்சி விட்றோம்.
ம். அதான் எல்லா அமௌண்ட்டும் அமுச்சு விட்டு பண்ணுவீங்களா, இல்லை பாதி பாதி பண்ணுவீங்களா?
ஆமாம், இல்லை எல்லா அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டு, அதாவது எப்படி ஒரு பழக்க சர்வீஸ் எப்படி அவன் அனுபவம் கரெக்டாக பாதி அமௌண்ட் கட்டி பாதி அனுப்பிச்சி விடுவோம்.
அமுச்சு விட்டாங்க. ம். ஆனால் இப்போ நீங்கள் போடுவீங்க இல்லையா, அந்த கூறு கட்டி வச்சுருப்பாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இதில் வந்து எந்த மாதிரி வெங்காயம்னா நீங்கள் எவ்வளோ சைஸில் பார்த்து எடுத்துகிட்டு வருவீங்க?
ம்.
சின்ன வெங்காயம்
சைஸ்னா அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு கொடுக்குறேன்.
எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறீங்க.
எக்ஸ்போர்ட்டுனா ஆமாம், எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொடுக்குறது பெருவாட்டை.
சரிண்ணா.
விவசாயிங்களுக்கு இந்த கடை சந்தையில் போட்டு விற்கிறவங்க மீடியம் மீடியம் மீடியம்.
நார்மல் லோக்கல் வியாபாரிங்களுக்கு மக்களுக்கு வந்து போடுறது மீடியம் சைஸு.
ஆமாம்.
எந்தெந்த கண்ட்ரினா எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
பாலக்கோடு, காரிமங்கலம்.
ஆ.
அதான் இந்தூர் எக்ஸ்போர்ட்டு.
ஆ உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அவங்க கம்பெனிக்கு இந்த காய்கள்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, வெண்டைக்காய் மிளகாய் கத்திரிக்காய், அவங்களுக்கு மாமூலாக ஒரு நாளைக்கு ஒரு டன்னு போகுது.
இந்தூர் எக்ஸ்போர்ட்னா உள்ளுக்குள்ளே எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. ஓ! அவங்களுக்கு மொத்தமாக கொடுத்துறது. சரிண்ணா.
அவங்க எடுத்து போய் அவங்க சுத்தம் க்ளீன் பண்ணி அவங்க பாக்ஸ் போட்டு அனுப்பிடுவாங்க.
சரிண்ணா, இப்போ நீங்களே வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாம் பண்ணலாம் கண்டிப்பாக.
பண்ணலாம். ஆனால் ஆ அண்ணா நீங்கள் ஒண்டின்னு சொல்ல வேணாண்ணா தயவு செஞ்சு.
நாம் இல்லை, நம்ம ஒண்டி இருக்கிறதுனால செய்ய முடியாது. அதாவது
ஏன்னா வந்து 40-50 பேருக்கு மேலே வச்சு நீ வேலை செய்கிறீங்க.
இல்லை இல்லை, அது ஆள் இருக்குதுங்க. இது பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து மெயின்டெயின் போடணும்.
ஆ. ஓ! இங்கேயே இருக்கணும்.
ஆமாம், நாம காய் போய் எடுத்து வரணும், இங்கேயும் பார்த்துக்கணும்.
சரிண்ணா.
அதனால் முடியல.
இன்னொரு கேள்வி. நான் நம்மளோட வீடியோவில் வந்து எப்பவுமே வந்து நான் ஒரு கேள்வி வச்சுருவேன். என்ன ஒரு கேள்வினா, இது வந்து அழுவுற பொருள் தான்.
ஆமாம்,
இது எப்படி பழைய வெங்காயம்னு சொன்னால் அழுவாதுன்றாங்க, புதிய வெங்காயம்னா அழுகி போயிருன்றாங்க. எப்படி அது?
புதிய வெங்காயம்னா அது ஈரம் அப்படியே இருக்கும்,
ஓ! புடுங்கின ஈரம் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். இதே ஒரு 8 நாள் 10 நாள் காட்டில் காய விட்டு தாள் இந்த மாதிரி எல்லாம் காய்ச்சி சரக்கான படி எடுத்து பட்டறை கட்டிங்கன்னா 6 மாதம் ஒன்று அப்படியே இருக்கும்.
ஆ. 6 மாதத்துக்கு எக்ஸ்பைரி ஆகாது.
6 மாதம் ஒன்றும் ஆகாது.
சரி. நல்லா ஒரு சில இதெல்லாம் பாருங்க, இப்போ இந்த டபுள் டபுள் வெங்காயம்லாம் இருந்துச்சுல்ல, இப்போ நான் பிரிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி வெங்காயத்துலேயே வந்து ஒரு சிலது வந்து உள்ளுக்குள்ளேயே அழுகி போயிடுது.
ஆ
அது என்ன காரணம் அது?
அது கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கி போட்டு பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஒன்று அழுகல வந்துடும்.
ஆ. இப்போ எடுத்து வந்து நீங்கள் காய வைப்பீங்களா? மூட்டை பிடிச்சி காய வைப்பீங்களா?
இல்லை இல்லை, அது ஏற்கனவே அங்கே காட்டிலேயே ஏற்கனவே விவசாயிகளை காய வச்சு பட்டறை கட்டிடுவாங்க.
அப்படியேவா? பட்டறை கட்டி வச்சாவே காஞ்சது தான் பட்டறை கட்டி வைக்கிறது.
காஞ்சி தான் பட்டறை கட்டணும். அது பட்டறையை பார்த்து நான் பட்டறையை அப்படியே
சரிண்ணா. டன் வந்து இப்போ எவ்வளோண்ணா போயிட்டு இருக்கு?
டன்னு வந்து 35 45 இருக்கும். அப்படி தாளோட அதாவது 100க்கு 10 ரூபா ரெஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க தாள்.
35 40. ஆ.
இந்த சரக்குக்கு 110 ரூபா சொல்கிறாங்க.
ம்.
35 to 45 காய் சைஸை பொறுத்து.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்க, ஹோல்சேலாக பண்ணிட்டுக்கிறீங்க. இதே வந்து உதாரணத்துக்கு நானே இருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 100 கிலோ 200 கிலோ கொடுங்கன்றேன். அப்படின்னா எவ்வளோ ரேட்டுக்கு கொடுப்பீங்க? இல்லை நான் பண்ணலாமான்னு கேட்குறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை.
பண்ண பண்ண கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது அன்னைக்கு நிலவரத்துக்கு என்ன மார்க்கெட் இருக்குதோ அதுக்கு நான்
தங்கம் மாதிரி தான்.
ஆமாம். அதாவது இப்போ
தங்கமும் என்ன சொல்லுவாங்க, அந்த கருப்பா அந்த உருண்டையாக இருக்குமேப்பா, வாயில வர மாட்டேங்குது. மிளகு.
பிளாட்டின் மிளகு
மிளகு மிளகு மிளகும் தங்கமும் என்னென்ன ரேட்டில் இருக்குதோ அந்தந்த ரேட்டு தான் போகும்.
அன்னன்னைக்கு மார்க்கெட் போகணும்.
அந்த மாதிரி தான் இதுவும். சரி, ஓகேண்ணா. எவ்வளோண்ணா கொடுக்கலாம் கிலோ நம்மளுக்கு வியாபாரிங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டுங்களா இன்றைக்கி வந்து இங்கே 47 ரூபான்னு கொடுத்துருக்காங்க.
ஆ, ரேட் இன்றைக்கி 47 ரூபா.
ம்
அவங்க வாங்கிட்டு போய்ட்டு எவ்வளோ சேல் பண்ணுவாங்க?
அவங்க ஒரு 4 ரூபா வச்சு 51 ரூபா 52 ரூபா கொடுப்பாங்க.
அவ்வளோதான் பண்ண முடியும்.
ம் அவ்வளோதான் பண்ண. ஆமாம், மூட்டைக்கு 100 200 வச்சுக்கோங்க.
அப்படியே போகணும். சரி, ஓகேண்ணா. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் வருவாங்க. ஏன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கிப்பேன் கீழே.
இதெல்லாம் ஓத்தங்கிறோம், அது ஃபோன் நம்பர்லேயே இருக்குது.
அதே தான், அதான் நான் கீழே வந்து உங்களோட நம்பர் கொடுத்துருவேன். யாருன்னா ஃபோன் பண்ணி கேட்டாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம ஹோல்சேல்
ஹோல்சேலாக 5 டன் வரலையும் ஒரு நாள் டெலிவரி.
நல்லா தெளிவாக அங்கே பார்த்து சொல்லிடுங்க.
ஆ டெலிவரி.
5 டன் வரைக்கும் டெலிவரி. நீங்கள் காசை போட்டு விட்ருங்க, சரக்கை வந்து வீட்டாண்ட வந்து இறக்கி விட்ருவாங்க.
ஆ இருக்கு இறங்கிறோம்.
அவ்வளோதான்.
ஆமாம், அட்ரஸ் கூட
டெய்லியும் நீங்கள் சொல்லலாம் 24/7.
ஆ
ஓகே வேணா. ஆனால் உங்கள் பேருண்ணா?
சரவணன்.
சரவணன். சாரிங்க, கேட்கவே இல்லை. அந்த ஆர்வ கோளாறுல வந்து பேசிகிட்டே இருந்துட்டேன். ஆனால் நான் இவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து வர தேவையில்ல, எனக்கு காசு போட்டுவிட்டோம், நான் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டோம், நான் வந்து வரேன்னு சொல்கிறீங்களா?
ம்
இல்லை வந்து அவங்களுக்கு நம்பிக்கையாக இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பணம் கட்டுறதா?
இல்லை, காய் சில பேர் வாட்ஸ்அப் போட சொல்லுவாங்க.
ஆ.
எந்த காய் எப்படி என்ன ரேட்டு கொடுக்கணும். இந்த காய் இந்த ரேட்டு இப்போ வாட்ஸ்அப்பில் போடுறேன்.
ம்.
அவங்க ஓகே அப்படி சொன்னாங்கனாக்கா அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பிச்சிடுவாங்கன்னா காய் அது இத்தனை கேஜினா அது ஆமாம்
நீங்கள் வரவே தேவையில்லப்பா. நீங்கள் வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றோம் பொருளை, நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆமாம் ஆமாம் போட்டு ஆமாம்.
வாட்ஸ்அப்பில் வீடியோவோ ஃபோட்டோவோ அனுப்பிச்சி விட்ருங்க. அண்ணன் சொன்னது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், முழு வீடியோலையுமே நம்ம கொடுக்குறோம். அந்த நம்பரை பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சில்லறை வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஹோல்சேல் வியாபாரியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட்டே பண்ணுறனாலும் அண்ணங்கிட்ட டெய்லி 5 டன்னு
ஆ எக்ஸ்போர்ட் போகிற நம்ம தான் போகுது. ஆமாம், இதெல்லாம் எக்ஸ்போர்ட் தான் போகுது.
இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டு தான்.
எக்ஸ்போர்ட் தான் போகுது.
5 டன்னு வரைக்கும் வந்து அண்ணன் பண்ணி கொடுக்குறேன்றாரு.
டெலிவரி டெலிவரி டெலிவரி. ஆ.
தைரியமாக நம்ம பண்ணலாம். இது வந்து தருமபுரியில் தாங்க நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். தைரியமாக பார்த்து இது பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸ்லைடில் வந்து எல் ஷேப்லும் வந்திருக்கும், கீழே வந்து ஸ்க்ரால் வந்து போயிட்டே இருக்கும். ஃபோன் நம்பர் நீங்கள் வந்து டோர் டெலிவரி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். கப் சாம்பிராணி வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். சாமிஜி என்ற பிராண்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். மண்புழு தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு. அதனால் don't miss it. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வந்து டெலிவரி பேக்கேஜோடு அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் பணம் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் வந்து கொரியர் அனுப்பிச்சி விட்றோம். கொரியர் அனுப்பிச்சி விட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அமௌண்ட் கொடுத்து கொரியர் வாங்கிக்கலாம். சரி, ஓகே, don't miss it. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.